கர்மவினை பித்ருதோஷம் நீங்கி சித்தர்கள் அருளும் குலதெய்வம் காக்க, நவக்கிரக சாபம் அகன்று நலமெல்லாம் சேர, வாழ்வினில் செல்வமும் வளமும் என்றும் பொங்க. ஓம் மாதா பிதா குருப்யோ நமஹா.
வணக்கங்க, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் உங்க சிவஸ்ரீ சங்கமேஸ்வரன். நம்ம அஸ்ட்ரோ தமிழ் ஏஐ யூடியூப் சேனலுக்கு உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேனுங்க. நம்ம உடம்புக்குள்ள கண்ணுக்கு தெரியாத சக்தி ஓட்ட பாதைகள் நிறைய இருக்குதுங்க. அதுக்கு தான் நாடிகள்னு பேரு. கரண்ட் கம்பி இல்லாம ஒரு வீட்டுக்கு மின்சாரம் வராத மாதிரி இந்த நாடிகள் இல்லாம நம்ம உடம்புக்கு உயிர் சக்தி பிராணன் ஒழுங்கா போகாதுங்க. இந்த நாடிகள் சும்மா ரத்த நாளங்களோ நரம்புகளோ இல்லைங்க. இது ரொம்ப நுண்ணிய சக்தி அலைவரிசைகள். ஆனா மின்காந்த அலைகள் மாதிரி நம்ம உடம்புல இதோட தாக்கம் இருக்குங்க. உடம்பையும் மனசையும் நல்லா வச்சுக்கிறதுக்கும் ஆன்மீக விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் இது ரொம்ப முக்கியம்ங்க. யோகா, ஆயுர்வேதம் இதெல்லாம் என்ன சொல்லுதுன்னா, இந்த நாடிகளெல்லாம் நல்லா தடையில்லாம இருந்தா பிராணன் நல்லா ஓடி உடம்பும் மனசும் ஆரோக்கியமா இருக்குமாம். இந்த நாடிகள் சும்மா ரத்த நாளங்களோ நரம்புகளோ இல்லைங்க. இது ரொம்ப நுண்ணிய சக்தி அலைவரிசைகள். ஆனா மின்காந்த அலைகள் மாதிரி நம்ம உடம்புல இதோட தாக்கம் இருக்குங்க. உடம்பையும் மனசையும் நல்லா வச்சுக்கிறதுக்கும் ஆன்மீக விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் இது ரொம்ப முக்கியமுங்க. யோகா, ஆயுர்வேதம் இதெல்லாம் என்ன சொல்லுதுன்னா, இந்த நாடிகளெல்லாம் நல்லா தடையில்லாம இருந்தா பிராணன் நல்லா ஓடி உடம்பு மனசும் ஆரோக்கியமா இருக்குமாம். ஆயிரக்கணக்கான நாடிகள் உடம்புல இருந்தாலும் 3 நாடி ரொம்ப முக்கியமா சொல்றாங்க. அது என்னென்னன்னா இடகலை, பிங்களை, சுழுமுனை. இந்த மூணும் நம்ம முதுகுத்தண்டோட நடுவுல இடுப்புல இருந்து புருவமத்தி வரைக்கும் நீளுமாம். இடகலை பிங்களை நாடிகள் இரவும் பகலும் இடதும் வலதும் ஓய்வும் வேலையும்னு ரெண்டு பக்கமான விஷயங்களை சொல்லுதுங்க. ஆனா இந்த சுழுமுனை நாடி என்னன்னா, இது ரெண்டுக்கும் அப்பாற்பட்ட நடுநிலையான ஒரு சக்தி. இந்த மூணுல சுழுமுனை நாடிதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதாங்க ஆன்மீக சக்திக்கும் உணர்வுக்கும் முக்கியமான வழி. குண்டலினி சக்தி மேல வர்றதுக்கு சுழுமுனை நாடிதான் முக்கியமா வேலை செய்யுதுங்க. இது ஆன்மீக விழிப்புணர்வையும் உயர்வான உணர்வு நிலைகளையும் கொண்டு வருது. ஆழ்ந்த தியானம் பண்றதுக்கும் சமாதி நிலை அடையறதுக்கும் இது ரொம்ப அவசியம். இந்த நாடிகளெல்லாம் உடம்புல இருக்கிற ஒரு சக்தி மேப் மாதிரிங்க. இதெல்லாம் சும்மா உடம்பு பாகம் இல்ல, சக்தி வரைபடம். யோக பயிற்சிகள் எப்படி சக்தி நிலைகள்ல வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு இதுதாங்க அடிப்படை. நாடிகளை டார்கெட் பண்ணி பண்ற பயிற்சிகள் உடம்பையும் மனசையும் நேரடியா பாதிக்காம அடிப்படை சக்தி நிலையை சரிப்படுத்துமாம். இதையெல்லாம் நம்ம நவீன அறிவியல் நேரடியா பார்க்க முடியாது.
இப்போ நம்ம ஐந்தாம் வகுப்புக்குள்ள போயிடலாமுங்க. ஐந்தாம் வகுப்பு, நாள் 5, சுழுமுனை மத்திய நாடி, அதன் முக்கியத்துவம். 1. சுழுமுனை நாடினா என்ன? நடுவுல இருக்கிற மகாசக்தி. இப்ப நம்ம சுழுமுனை நாடிய பத்தி பார்க்கலாமுங்க. இது இடகலை பிங்களை நாடி மாதிரி இடது வலது பக்கமா இல்லாம நம்ம முதுகுத்தண்டோட நடுவுல கீழே இருந்து மேல நேரா போகுதுங்க. இது ஒரு ரொம்ப ஸ்பெஷலான நாடி. சரக்கலைங்கிற சாஸ்திரப்படி சுழுமுனை நாடிக்கு ஆணும் பொண்ணும் இல்லையாம். அதோட நிறம் நெருப்பு மாதிரி இருக்குமாம். இதோட ராசி உபயராசி, சரம் ஸ்திரம் ரெண்டும் சேர்ந்ததுன்னு சொல்றாங்க. இது என்ன சொல்ல வருதுன்னா, இது சமமா இருக்கும், ஆனா மாறிக்கிட்டே இருக்கும். சுழுமுனை நாடி ஒரு நடுநிலையான சக்திங்க. இது வெளிச்சம், இருட்டு, இடது வலது, வேலை ஓய்வுன்னு எல்லா ரெண்டு பக்கமான விஷயங்களுக்கும் அப்பாற்பட்டது. சுழுமுனை நாடியோட முக்கியமான வேலை என்னன்னா, குண்டலினி சக்தி மேல வர்றதுக்கு ஒரு வழியா இருக்கிறது தான். இதுதான் உயர்வான உணர்வு நிலைகளுக்கும் மோட்சத்துக்கும் வழிகாட்டுது. இடகலை பிங்களை நாடிகள் சமமா வேலை செய்யும் போது, அதாவது ரெண்டு மூக்குத்துளை வழியாவும் மூச்சு ஒரே மாதிரி போகும்போதுதான் சுழுமுனை நாடி வேலை செய்ய ஆரம்பிக்குமாம். இந்த நிலைதான் சமாதி யோகம்ங்கிற உயர் தியான நிலைக்கு வழிவகுக்குது. 2. சுழுமுனை நாடியோட ரகசியம், குண்டலினி சக்தியும் சக்கரங்களும். சுழுமுனை நாடி சும்மா ஒரு பாதை மட்டும் இல்லைங்க, இதுக்குள்ள நிறைய ரகசியங்கள் இருக்கு. நம்ம உடம்புல 7 முக்கியமான சக்தி மையங்கள் இருக்குங்க. அதுக்குத்தான் சக்கரங்கள்னு பேரு. இந்த சுழுமுனை நாடிதான் இந்த 7 சக்கரங்களுக்கும் நடுவுல போகுது. குண்டலினி சக்தி என்னதது? சுழுமுனை நாடிக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? குண்டலினி சக்திங்கிறது நம்ம முதுகுத்தண்டோட அடிப்பாகத்துல மூலாதார சக்கரம்னு ஒரு இடத்துல பாம்பு மாதிரி சுருண்டு படுத்திருக்குமாம். குண்டல்னா சுருண்டது, சக்தினா ஆற்றல். இது உயிர் சக்தி, உணர்வு, மாற்றம் இதையெல்லாம் குறிக்குது. இந்த சக்தி சாதாரணமா வேலை செய்யாத நிலையில தான் இருக்குமாம். குண்டலினி சக்தி சுழுமுனை நாடியோட வாசல்ல தான் இருக்குமாம். சுழுமுனை நாடி திறக்கும் போதுதான் இந்த குண்டலினி சக்தி மெதுவா எழுந்து சுழுமுனை நாடி வழியா மேல போகுமாம். அதனால சுழுமுனை நாடி வேலை செய்ய ஆரம்பிச்சாதான் குண்டலினி சக்தி மேல வரும். சுழுமுனை நாடிதான் குண்டலினி சக்திய மேல கூட்டிட்டு போற முக்கியமான வழியா வேலை செய்யுது. சில யோகப் பள்ளிகள் குண்டலினிய ஒரு தனிப்பட்ட உச்சகட்ட பிராண ஆற்றல்னு சொல்றாங்க. ஆனா சில பேர் குண்டலினிங்கிறது ஒரு தடை அல்லது வாயில் காவலாளி மாதிரி இருக்கலாம்னு சொல்றாங்க. பிராணன் மேல போறதுக்கு முன்னாடி இத நீக்கணும்னு சொல்றாங்க. இந்த மாதிரி குண்டலினிய பத்தி யோக மரபுகள்ல நிறைய கருத்துக்கள் இருக்கு. ஆனா குண்டலினி சக்தி மேல வர்றதுக்கு சுழுமுனை நாடி ரொம்ப அவசியம்ங்கிறதுல எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. சக்கரங்கள் சுழுமுனை நாடில இதுகளோட இருப்பு மற்றும் பங்கு.
சக்கரங்கள்னா உடம்புல இருக்கிற 7 முக்கியமான சக்தி மையங்கள்ங்க. இதுக எல்லாம் சுழுமுனை நாடி போற பாதையில முதுகுத்தண்டோட நடுவுல அமைஞ்சிருக்கு. இத சக்தி சுழல்கள் அல்லது தாமரை பூக்கள் மாதிரி கற்பனை பண்றாங்க. ஒவ்வொரு சக்கரமும் ஒரு குறிப்பிட்ட உடம்பு, மனசு, உணர்ச்சி வேலைகளோட சம்பந்தப்பட்டிருக்கு. குண்டலினி சக்தி சுழுமுனை நாடி வழியா மேல போகும்போது அது ஒவ்வொரு சக்கரத்திலையும் போய் அங்க இருக்கிற சக்தியை எழுப்பி விடுமாம். அப்பதான் நமக்கு ஒவ்வொரு சக்கரத்துக்கும் உரிய நல்ல குணங்களும் சக்திகளும் கிடைக்குமாம். உதாரணத்துக்கு மூலாதார சக்கரம் அடிப்பாகம், விழிப்புணர்வு, ஸ்திரத்தன்மை. சுவாதிஷ்டான சக்கரம் எடுப்பு, புதுசா ஏதாவது யோசிக்கிறது. மணிப்பூரக சக்கரம் தொப்புள், தன்னம்பிக்கை. அநாகத சக்கரம் இதயம், அன்பு, கருணை. விசுத்தி சக்கரம் தொண்டை, வெளிப்படுத்துதல், பேசுறது. ஆக்ஞா சக்கரம் புருவமத்தி, உள்ளுணர்வு. சகசிரார சக்கரம் உச்சந்தலை, கடவுளோட தொடர்பு, முழுமையான ஞானம். குண்டலினி எழுச்சியும் சக்கரங்கள் வழியா அதோட பயணமும். சுழுமுனை நாடி திறக்கும் போது குண்டலினி சக்தி மெதுவா எழுந்து நடு வழித்தடம் வழியா மேல போகுமாம். ஒவ்வொரு சக்கரத்தையும் கடந்து போகுமாம். இந்த எழுச்சி ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். சுழுமுனையோட விழிப்புணர்வு பிராணன் ஓட்டம் முதல் படியா சொல்றாங்க. அதுக்கப்புறம் குண்டலினி விழிப்புணர்வு, சக்தி எழுச்சி, கடைசியா சகசிரார சக்கரத்துக்கு இது மேல போகுதாம். இந்த எழுச்சியோட போறப்போ யோகிகளுக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்குமாம். உடம்புல சூடு, நெருப்பு மாதிரி ஒரு உணர்வு, வெளிச்சம், அதிர்வுகள் அல்லது ஒரு ஒளியின் கயிறு மாதிரி உணரலாம். இந்த அனுபவங்கள் ஆழ்ந்த சந்தோஷம், அமைதி, உலக இன்பங்கள் மேல ஒரு பற்று இல்லாம இருக்கும். ஒரு ஆன்மீக கதை. நம்ம ஊர்ல திருமூலர் மாதிரி சித்தர்கள் எல்லாம் யோக பயிற்சிகள் மூலமா குண்டலினி சக்தியை எழுப்பி உலக ரகசியங்களை தெரிஞ்சுக்கிட்டாங்களாம். இது ஒரு கதையா சொல்றாங்க. குண்டலினி எழுச்சியோட அனுபவங்கள் எப்பவும் நல்லதாவே இருக்கிறது இல்லைங்க. சில சமயம் அது ரொம்ப பயங்கரமா இருக்கலாம். முழுமையான குழப்பத்தையோ அல்லது பயங்கரமான கனவுகளையும் ஏற்படுத்தலாம். இது ரொம்ப தீவிரமான உடம்பு, மனசு, உணர்வு ரீதியான மாற்றங்களை உள்ளடக்கியது. சில சமயம் ஆன்மாவின் இருண்ட இரவு மாதிரி அனுபவங்களையும் தரலாம். இந்த ரெண்டு விதமான அனுபவங்களும் குண்டலினி விழிப்புணர்வோட ஆழமான சவாலான தன்மையை காட்டுது. அதனால சரியான குருவோட வழிகாட்டுதல் ரொம்ப அவசியம்னு இது சொல்லுது. ஏன்னா இவ்வளவு தீவிரமான மாற்றங்களை பாதுகாப்பாவும் சரியாவும் கடந்து வர அனுபவமான வழிகாட்டுதல் ரொம்ப முக்கியம். 4. சுழுமுனை நாடியோட குணங்கள், அமைதியான உணர்வுகள். சுழுமுனை நாடி திறக்கும் போது நம்ம மனசுலையும் உடம்புலையும் நிறைய நல்ல மாற்றங்கள் நடக்குங்க. ஆழ்ந்த அமைதி, மனசுல எந்த கலக்கமும் இருக்காது. அளவற்ற நிம்மதி, எந்த கவலையும் இல்லாம ஒரு பெரிய நிம்மதி கிடைக்கும். தெளிவான சிந்தனை, எந்த விஷயத்தையும் குழப்பம் இல்லாம புரிஞ்சுக்க முடியும். உள்ளுணர்வு அதிகரித்தல், மனசுக்குள்ள இருந்து ஒரு குரல் கேட்கும், அது பெரும்பாலும் சரியா இருக்குமாம். அளவற்ற மகிழ்ச்சி, எந்த காரணமும் இல்லாம ஒரு சந்தோஷம், ஆனந்தம் உள்ளுக்குள்ள இருந்து வரும். உடம்புல புத்துணர்ச்சி, சோர்வே இருக்காது, எப்பவும் புத்துணர்ச்சியோட இருப்போம்.
பயம் நீங்குதல், எந்த பயமும் இருக்காது, தைரியமா இருப்போம். கோபம் குறைதல், சின்ன சின்ன விஷயங்களுக்கு கோபம் வராது. பொறுமை அதிகரித்தல், எந்த விஷயத்திலையும் பொறுமையா இருப்போம். காதல் உணர்வு, எல்லார் மேலையும் அன்பு வரும், வெறுப்பு இருக்காது. சமநிலை உணர்வு, உடம்புலையும் மனசுலையும் ஒரு சமநிலை இருக்கும். ஆழ்ந்த உறக்கம், ரொம்ப நிம்மதியான தூக்கம் வரும். அதிகமான கவனம், ஒரு விஷயத்துல முழுசா கவனம் செலுத்த முடியும். கற்பனை திறன் அதிகரித்தல், புதுசு புதுசா யோசிக்க தோன்றும். படைப்பாற்றல், பாட்டு பாடுறது, படம் வரையறது மாதிரி புது திறமைகள் வரும். உடம்பு ஆரோக்கியம், உடம்புல எந்த நோயும் வராது, ஆரோக்கியமா இருப்போம். மன அழுத்தம் குறைதல், டென்ஷன் ஸ்ட்ரெஸ் இருக்காது. நம்பிக்கை அதிகரித்தல், நம்ம மேல நமக்கு நம்பிக்கை வரும். சமூக அக்கறை, மத்தவங்க மேல அக்கறை வரும், உதவி செய்ய தோன்றும். அக ஒளி, உள்ளுக்குள்ள ஒரு வெளிச்சம் இருக்கிற மாதிரி உணர்வு. நேரம் மறத்தல், தியானம் செய்யும் போது நேரம் போறதே தெரியாது. எளிதான சுவாசம், மூச்சு விடுறது ரொம்ப எளிமையாவும் இயல்பாவும் இருக்கும். உடம்பு இலைசாதல், உடம்பு ரொம்ப இலைசா பாரம் இல்லாதது போல இருக்கும். ஆன்மீக அனுபவங்கள், கடவுள் உணர்வு, தெய்வீக அனுபவங்கள் கிடைக்கும். முழுமையான சுதந்திரம், எந்த கட்டுப்பாடும் இல்லாதது போல ஒரு சுதந்திர உணர்வு. 5. சுழுமுனை நாடிக்கு மாற்று ரகசியங்கள், நடுப்பாதைக்கு வர்ற வழிகள். இடகலை பிங்களை நாடிகளை சுழுமுனை நாடிக்குள்ள மாத்துறதுக்கு சில எளிமையான பயிற்சிகள் இருக்குங்க. ரகசியம் 1, மூச்சு பயிற்சி, பிராணாயாமம், நாடி சுத்தி பிராணாயாமம். அமைதியா உட்கார்ந்துக்கோங்க. உங்க வலது கை கட்டை வரலால வலது மூக்கு துளைய மூடி இடது மூக்கு வழியா மெதுவா மூச்ச உள்ளிழுங்க. இடது மூக்கு துளைய மோதிர விரலால மூடி வலது மூக்கு வழியா மெதுவா மூச்ச வெளியிடுங்க. இப்ப வலது மூக்கு வழியா மூச்ச உள்ளிழுங்க. வலது மூக்கு துளைய மூடி இடது மூக்கு வழியா மூச்ச வெளியிடுங்க. இப்படியே மாத்தி மாத்தி செய்யணும். இத தினமும் 10 நிமிஷம் செஞ்சு பாருங்க. இடது வலது மூக்கு வழியாவும் போற மூச்சு சமமாகும். அப்ப நடுவுல இருக்கிற சுழுமுனை நாடிக்குள்ள சக்தி போக ஆரம்பிக்குமாம். ஒரு ஆன்மீக கதை. பகவான் புத்தர் ஞானம் அடையறதுக்கு முன்னாடி நிறைய தியான பயிற்சிகள் செஞ்சாராம். அவர் தன்னோட மூச்சு மேல முழுசா கவனம் செலுத்தி இடகலை பிங்களை நாடிகளை சமன் செஞ்சாராம். இதனால சுழுமுனை நாடி திறக்கப்பட்டு அவருக்கு பேரறிவு கிடைச்சதாம். இது மூச்சு பயிற்சியோட முக்கியத்துவத்தை காட்டுது. ரகசியம் 2, மூச்சு மேல கவனம். சும்மா உட்கார்ந்து உங்க மூச்சு எப்படி உள்ள போகுது வெளியே வருதுன்னு கவனியுங்க. மூச்சு உள்ள போகும்போது
மூக்கு துளைகள்ல ஒரு குளிர்ச்சியான உணர்வு வரும். வெளியே வரும்போது சூடான உணர்வு வரும். இந்த மூச்சு ரெண்டு மூக்கு வழியாவும் சமமா போயிட்டு வரும்போது உங்க கவனம் நடுவுல, அதாவது சுழுமுனை நாடி மேல வருமாம். ரகசியம் 3, தியானம். அமைதியா உட்கார்ந்து கண்ண மூடி உங்க நெத்தி பொட்டுக்கு நடுவுல, புருவங்களுக்கு நடுவுல கவனம் செலுத்துங்க. அங்க ஒரு சின்ன வெளிச்சம் இருக்கிற மாதிரி கற்பனை செய்யுங்க. மனசுல வேற எந்த சிந்தனையும் வராம அந்த வெளிச்சத்திலேயே கவனம் செலுத்துங்க. 6. சுழுமுனை நாடி எப்படி வேலை செய்யுது, உணர்வது எப்படி?
இடகலை பிங்களை நாடிகள் மாறி மாறி வேலை செய்யுமாம். ஒரு சமயம் இடது மூக்கு வழியா மூச்சு நல்லா போகும், இடகலை ஆக்டிவ். ஒரு சமயம் வலது மூக்கு வழியா மூச்சு நல்லா போகும், பிங்களை ஆக்டிவ். இந்த ரெண்டு நாடிகளும் சமமா வேலை செய்யற ஒரு நேரம் வரும். அதாவது இடது மூக்கு வழியாவும் வலது மூக்கு வழியாவும் ஒரே மாதிரி மூச்சு போகும். அப்பதான் நடுவுல இருக்கிற சுழுமுனை நாடிக்குள்ள சக்தி போக ஆரம்பிக்குமாம். இது ஒரு பாலம் மாதிரி வேலை செய்யுதுங்க. இடகலை சக்தியையும் பிங்களை சக்தியையும் ஒன்னா சேர்த்து குண்டலினி சக்திய மேல கொண்டு போறதுக்கு வழி செய்யுது. சுழுமுனை நாடியில இருக்கும்போது எப்படி உணர்றது? ரெண்டு மூக்குலையும் சமமான மூச்சு. உங்க இடது மூக்கு வலது மூக்கு ரெண்டுலையும் ஒரே மாதிரி மூச்சு போயிட்டு வரும். இதுதான் சுழுமுனை ஆக்டிவா இருக்கிறதுக்கான முதல் அடையாளம். மன அமைதி. உங்க மனசு ரொம்ப அமைதியா கலக்கமில்லாம இருக்கும். எந்த சிந்தனையும் வராது. உடம்பு இலைசாதல். உங்க உடம்பு ரொம்ப இலைசா பாரமில்லாதது போல ஒரு உணர்வு வரும். ஆனந்தம். எந்த காரணமும் இல்லாம ஒரு சந்தோஷம், ஆனந்தம் உள்ளுக்குள்ள இருந்து வரும். நேரம் மறத்தல். தியானம் செய்யும்போது நேரம் போறதே தெரியாது. சுவாசம் மென்மையாதல். மூச்சு விடுறது ரொம்ப மென்மையா இயல்பா நடக்கும். சில சமயம் மூச்சு விடுறதே தெரியாதது போல இருக்கும். உள்ளுக்குள்ள ஒரு ஒளி. கண்ணை மூடும்போது உள்ளுக்குள்ள ஒரு வெளிச்சம் அல்லது ஒரு சூடான உணர்வு வரலாம். சமநிலை. உடம்புலையும் மனசுலையும் ஒரு முழுமையான சமநிலை உணர்வு வரும். இந்த உணர்வுகளெல்லாம் வரும்போது நீங்க சுழுமுனை நாடியில இருக்கீங்கன்னு அர்த்தம். இது ஒரு பெரிய அனுபவம், ரொம்ப அருமையான உணர்வு. 7. சுழுமுனை நாடிய ஆக்டிவேட் பண்றதுக்கான யோக பயிற்சிகள். பிராணாயாமம், முத்திரைகள், பந்தங்கள். சுழுமுனை நாடிய செயல்படுத்துறது ஒரு படிப்படியான வேலைங்க. இதுக்கு நிறைய யோக பயிற்சிகள் ஒன்னா வேலை செய்யுதுங்க. பிராணாயாமம், முத்திரைகள், பந்தங்கள், தியானம் இதெல்லாம் இந்த நுட்பமான சக்தி அலைவரிசைய திறக்கிறதுக்கும் குண்டலினி சக்தியை மேல கூட்டிட்டு போறதுக்கும் முக்கியமான கருவிகள். பிராணாயாமம், நாடி சுத்தி மற்றும் பிற சுவாச பயிற்சிகள். பிராணாயாமம்னா மூச்சை கட்டுப்படுத்துற பயிற்சிகள். இது இடகளை பிங்களை நாடிகளை சமன் செஞ்சு சுழுமுனை நாடிய திறக்கிறதுக்கு முக்கியமான வழி. நாடி சுத்தி பிராணாயாமம், மாத்தி மாத்தி மூக்கு வழியா மூச்சு விடுறது இதுக்கு ரொம்ப முக்கியமா சொல்றாங்க. இது மூளையோட ரெண்டு பக்கங்களையும் ஒன்னாக்கி மனச அமைதிப்படுத்தி ஞாபக சக்திய கூர்மையாக்கி கவனத்தை அதிகரிக்குமாம். நாடி சுத்தி துணை பரிவு பரிவு நரம்பு மண்டலங்களை சமன் செஞ்சு மன அழுத்தத்தை குறைச்சு மூச்சு விடுறத நல்லா ஆக்குமாம். நாடி சுத்தி தவிர கபாலபாதி, உஜ்ஜயி, பிரம்மரி, சூரிய பேதனா, சந்திரபேதனா போன்ற மத்த பிராணாயாம பயிற்சிகளும் சக்திய சமன் செய்யறதுக்கும் உடம்ப தயார்படுத்துறதுக்கும் உதவுமாம். இந்த பயிற்சிகள் மூச்சு மண்டலத்தை சுத்திகரிச்சு உயிர் சக்தியை அதிகப்படுத்தி மனச அமைதிப்படுத்துமாம். சும்மா மூச்சோட உள்ளே வெளியே ஓட்டத்தை கவனிக்கிறதாலேயே மனசு சுழுமுனை நாடி மேல கவனம் செலுத்த ஆரம்பிக்குமாம். யோக பயிற்சிகள் தனித்தனி விஷயங்கள் இல்லைங்க, அது ஒரு ஒருங்கிணைந்த அமைப்பு. நாடிகளை சுத்திகரிக்கிறதுக்கும் பிராணாயாமத்தை சுழுமுனைக்குள்ள செலுத்துறதுக்கும் பிராணாயாமம், முத்திரைகள், பந்தங்கள் இதெல்லாம் ஒன்னா வேலை செய்யுதுங்க.
குண்டலினி விழிப்புணர்வுக்கு உடம்பு நுட்பமான உடம்புகளை சுத்திகரிக்கிறதுல குறுக்கு வழிகள் இல்லைங்கிறத இது தெளிவா காட்டுது. அடிப்படை பயிற்சிகள், ஆசனங்கள், பிராணாயாமம் மாதிரி அமைப்பை சுத்திகரிக்குது. மேம்பட்ட நுட்பங்கள், முத்திரைகள், பந்தங்கள் மாதிரி சக்தி ஓட்டத்தை உயர்நிலைகளை நோக்கி வழிநடத்தி தீவிரப்படுத்துது. இது ஒரு கட்டமைக்கப்பட்ட படிப்படியான பயிற்சியோட முக்கியத்துவத்தை வலியுறுத்துது. 8. ஆன்மீக பரிணாமத்துல சுழுமுனை நாடியோட பங்கு. சுழுமுனை நாடி சும்மா ஒரு சக்தி அலைவரிசை மட்டும் இல்லைங்க. அது தனிப்பட்ட உலகளாவிய உணர்வு நிலைகள்ல ஆழமான மாற்றங்களை ஏற்படுத்தி மனுஷனோட ஆன்மீக பரிணாமத்துல ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. மோக்ஷம் மற்றும் சமாதி நிலைக்கான பாதை. சுழுமுனை நாடி தொடர்ந்து விடுதலைக்கான பாதை அல்லது ஞானத்துக்கான பாதைன்னு சொல்றாங்க. இது மோக்ஷம், அதாவது ஆன்மீக விடுதலை, சமாதி, ஆழமான தியான நிலையை அடையறதுக்கான வழி. பிராணன் சுழுமுனைக்குள்ள பாயும்போது மனசு ஒருமுகப்பட்டு புலன்கள் உள்ளே திரும்புது. இது ஆழ்ந்த தியானத்துக்கும் சமாதிக்கும் அடிப்படையா அமைக்குது. இந்த நிலை சமநிலை, மன அமைதியால அறியப்படுது. கதோபனிஷத்தின்படி சாகர நேரத்துல சுழுமுனைக்குள்ள நுழையக்கூடிய யோகி வாழ்க்கையோட மிக உயர்ந்த லட்சியமான பிரம்மனை அடைய முடியுமா அது சொல்லுது. மத்த எல்லா பாதைகளும் மறுபிறவிக்கான பாதைகள்னு அது சொல்லுது. இது சுழுமுனை நாடிய வாழ்க்கையின் போது ஆன்மீக அனுபவங்களை அடையறதுக்கான ஒரு பாதையா மட்டும் இல்லாம சாகர நேரத்துல மறுபிறவி சுழற்சியில இருந்து சம்சாரம் விடுதலை பெறதுக்கான ஒரு முக்கியமான வழியாவும் காட்டுது. இது சுழுமுனை நாடி மேல ஆதிக்கம் செலுத்துறது ஒருத்தரோட உணர்வை உடம்பு எல்லைகளுக்கு அப்பால் உயர் பரிமாணங்களுக்கு உணர்வு பூர்வமா வழி நடத்துறதுக்கு உதவுது. இது இறுதி ஆன்மீக சுதந்திரத்தை குறிக்குது. உயர் உணர்வு நிலைகளை அடைதல். இடகளை பிங்களை நாடிகள் ஒன்னா சுழுமுனை வழியா சேரும்போது அது உயர்ந்த வேலை செய்யாத மூளை மையங்களோட செயல்பாடுகளை பாதிக்குமாம். இது உணர்வு வெளிச்சம் வாழ்க்கையோட எல்லா அடுக்குகளிலும் எப்படி ஊடுருவுதுங்கிறத உணர்ற திறனை ஏற்படுத்துது. இது உயர்ந்த விழிப்புணர்வுக்கும் ஆன்மீக பார்வைக்கும் வழிவகுக்குது. சுழுமுனை நாடி விழிப்புணர்வு தன்னை நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆரம்பம். குண்டலினி சுழுமுனை வழியா மேல ஏறும்போது அது முடிச்சுகள் வழியா இருக்கிற அறியாமையோட அடுத்தடுத்த திரைகளை ஊடுருவி பாதைய வெளிச்சமாக்கி நிதர்சனம் உணர்வோட பார்வைய மாற்றுமாம். இது பிரம்மனோட இணையறதுக்கு ஒரு வழியாம். சாகரத்துக்கு அப்புறம் யோகிகள் பயணிக்கிற பிரம்மனோட வெளிச்சமான ஆகாய பாதைன்னும் இது சொல்றாங்க. இது சுழுமுனை நாடி மேல ஆதிக்கம் செலுத்துறது ஒருத்தரோட உணர்வை உடம்பு எல்லைகளுக்கு அப்பால் உயர் பரிமாணங்களுக்கு உணர்வு பூர்வமா வழி நடத்துறதுக்கு உதவுது. இது இறுதி ஆன்மீக சுதந்திரத்தை குறிக்குது. உயர் உணர்வு நிலைகளை அடைதல். இடகளை பிங்களை நாடிகள் ஒன்னா சுழுமுனை வழியா சேரும்போது அது உயர்ந்த வேலை செய்யாத மூளை மையங்களோட செயல்பாடுகளை பாதிக்குமாம். இது உணர்வு வெளிச்சம் வாழ்க்கையோட எல்லா அடுக்குகளிலும் எப்படி ஊடுருவதுங்கிறத உணர்ற திறனை ஏற்படுத்துதுங்கிறத உணர்ற திறனை ஏற்படுத்துது. இது உயர்ந்த விழிப்புணர்வுக்கும் ஆன்மீக பார்வைக்கும் வழிவகுக்குது. சுழுமுனை நாடி விழிப்புணர்வு தன்னை நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆரம்பம்.
குண்டலினி சுழுமுனை வழியா மேல ஏறும்போது அது முடிச்சுகள் வடிவில இருக்கிற அறியாமையோட அடுத்தடுத்த திரைகளை ஊடுருவி பாதைய வெளிச்சமாக்கி நிதர்சனம் உணர்வோட பார்வைய மாற்றுமாம். இது பிரம்மனோட இணையறதுக்கு ஒரு வழியாம். சாகரத்துக்கு அப்புறம் யோகிகள் பயணிக்கிற பிரம்மனோட வெளிச்சமான ஆகாய பாதைன்னும் இது சொல்றாங்க. தனிப்பட்ட மற்றும் உலகளாவிய விழிப்புணர்வு. சுழுமுனை நாடி விழிப்புணர்வு தனிப்பட்ட சுய உணர்தலுக்கு வழிவகுக்குது. பிராணன் சுழுமுனை வழியா பாயும் போது உடம்பு அழிக்க முடியாதது போல தோன்றுமாம். இதனால ஒருவித பயமில்லாத உணர்வு உருவாகும். வெளிய உலகம் மறக்கப்படும். இது பற்றில்லாம உலக பற்றுதல்கள்ல இருந்து ஒரு தற்காலிக விடுதலையை ஏற்படுத்துமாம். உயர்ந்த யோகிகள் சுழுமுனை ஓட்டத்தை சக்தி நகரவா சொல்லாம அகங்காரம் கரைவதா சொல்றாங்க. இது என்ன சொல்ல வருதுன்னா, இறுதி அனுபவம் சக்தி ஓட்டத்தை உணர்றது இல்லையாம், மாறா ஓட்டமாகவே இருக்கிறது. அதாவது முழுமையான ஒருமைப்பாட்டாம். சுழுமுனை நாடி நம்ம உடம்புல இருக்கிற ஒரு ரொம்ப முக்கியமான சக்தி பாதைங்க. இது ஆன்மீக வளர்ச்சிக்கும் உயர் உணர்வு நிலைகளை அடையிறதுக்கும் ரொம்ப முக்கியம். இந்த அறிவை யூஸ் பண்ணி நீங்க உங்க வாழ்க்கையை இன்னும் திறமையா சந்தோஷமா வாழலாம். வாழ்க வளமுடன். நன்றிங்க. நம்ம அஸ்ட்ரோ தமிழ் ஏஐ சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கப்பா. நோட்டிபிகேஷன் பெல்லையும் அமைக்கிறீங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும்.